அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில நேத்து செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ஒரு 16 தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதுல 3 தீர்மானம் தான் மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு எதிர்கட்சி வந்து தீர்மானம் போடுறது இயல்பு தான். ஆனா இந்த 3 தீர்மானத்தை பார்க்கையில நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குது. அதுல ஒரு தீர்மானம் என்ன அப்படின்னா, பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவதற்கு பிஜேபியோட கூட்டணி வச்சு அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி இன்னும் சில கட்சிகளை வந்து ஒருங்கிணைத்து அந்த வியூகங்களை வகுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பாராட்டி தீர்மானம் போடுற அளவுக்கு அவர் என்ன பண்ணாருங்கிறதான ஒரு கேள்வி. இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா அதிமுக கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதிக்கு மேல, பாராளுமன்ற தொகுதிக்கு மேல வென்றிருக்கும். இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு சுயநலம் தான். இதை நான் வந்து அடிக்கடி நாங்கள் இதை பேசிக்கிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தான். எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் பிடிக்கலைங்கிறதுக்காக பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அண்ணாமலைங்கிற ஒரு தனி மனிதர் வந்து பிடிக்கலைங்கிறதுக்காக அதிமுக எம்பிக்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போக விடாம தடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். அன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பா ஒரு 10 தொகுதிக்கு மேல ஜெயிச்சிருப்போம்ல. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னாரு. 2024 2026 தேர்தலில் நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னாரு. ஒரே இரவுல போய் கூட்டணியை உறுதிப்படுத்துறாரு. அமித்ஷாவும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த நாங்க ரெண்டு பேரும் கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு போயிடுறாரு. அதே கூட்டணி 2024 தொடர்ந்து இருந்தா அதிமுக எம்பிக்கள் நேரம் பாராளுமன்றத்துக்கு போயிருப்பாங்களே. அப்ப அதை தடுத்தவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தானே. அதிமுக எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்குள்ள போகக்கூடாது, திமுக முழுமையா வெற்றி பெறணுங்கிறதுக்காக திமுக சொல்வதை கேட்டு நடந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு வந்து அவரை பாராட்டி ஒரு தீர்மானம் போடுறாங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இப்ப அந்த கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு பாராட்டு தீர்மானம் அப்படின்னா இவரும் ஒரு சுயநலத்துக்காக தான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது வாங்கிடணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தன் மகன் மீது இருக்கக்கூடிய வழக்கு, தன்னுடைய சம்பந்திகள் மீது இருக்கக்கூடிய வழக்கு, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய வழக்கு, இதையெல்லாம் வந்து அவங்கள காப்பாற்றி விடணும். அப்படி காப்பாத்துறா இருந்தா பிஜேபியோட கூட்டணி வைக்கணும். நாளைக்கு ஏதாவது ஒரு வழக்கு வழக்குகளை போட்டு ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டாங்கன்னா தன்னுடைய பொதுச்சார பதவியும் போயிடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பயத்துலதான் ஒரே இரவுல வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தினார். அதுக்கடுத்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. 2026 வந்து எடப்பாடியை வந்து முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் சூளுரைப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 2026 எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் வருவார் அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி.
எந்த வகையில வந்து அவர் முதலமைச்சராக வர முடியும்? ஒரு விபத்துல முதலமைச்சரா வந்துட்டார். இப்ப சசிகலா அவர்கள் வந்து கை காட்டினாங்க, அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்தார். அதற்கடுத்து வந்து டிடிவி தினகரன் வெளியில விலகுறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை இணைச்சு 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்குமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு தேவைப்பட்டது. காலை கையை பிடிச்சி அண்ணே எப்படியாவது எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களை இணைச்சு இந்த கட்சியும் ஆட்சியும் வந்து ரெண்டு பேரும் வழி நடத்திட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லிவிட்டு ஆதரவு கொடுத்த ஐயா ஓபிஎஸ் அவர்களே வந்து முதுகுல குத்திட்டு போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது யாருக்கும் தெரியாம இல்லை. அப்ப கட்சி வந்து மிகப்பெரிய பிளவுல இருக்குது. சட்டமன்ற இடைத்தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமி தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைமையா ஏத்துக்கிறல, தொண்டர்களும் தலைமையா ஏத்துக்கிறல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில 2026 வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்காக சூளுரை ஏற்போம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றாங்கன்னா எதன் அடிப்படையில? பிஜேபி கூட்டணி வந்ததுனால முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு நினைக்காங்களா? பிஜேபிக்குன்னு ஒரு தனி செல்வாக்கான வாக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் தானே இருக்கு, பரவலா எங்க இருக்குது? இப்ப கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதுலயும் வந்து டபுள் டிஜிட்டல்ல இருக்கானா? இல்ல, சிங்கிள் டிஜிட்டல்ல தான் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது பிஜேபியை நம்பி நீங்க வந்து அதிமுக வந்து களத்துல இறங்கி நீங்க முதலமைச்சர் ஆயிரம்னு சொல்லி கனவு வாங்குறது வெற்று கனவு தானே. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை வர முடியுமா? கட்சி வந்து கட்டுக்கோப்பா இருக்குது, தொண்டர்கள் எந்த பக்கமும் போக கிடையாது. இது இடைத்தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா கொஞ்சம் உற்சாகமா அவர் சொல்லலாம். 2026 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுல எதுவுமே இல்லையே. எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு வந்ததுல இருந்து என்ன ஒரு வெற்றியை கொடுத்துட்டாரு, என்ன ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, எதுவுமே இல்லையே. பிஜேபிங்கிற ஒரு கட்சி எடப்பாடி பழனிசாமி கிட்ட சேர்ந்ததுனால நீங்க வந்து இப்ப வெற்றி பெற்றுவோம் அப்படின்னா எதை வச்சு வெற்றி பெற முடியும்? ஓபிஎஸ் இல்லாம வெற்றி பெற முடியுமா? ஓபிஎஸ் என்கிற ஒரு தனி மனிதர் வந்து வெளியில இருக்கிறதுனால இந்த கட்சி எவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சது தெரியுமா? இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருக்கணும், நம்ம முதலமைச்சரை வரணும் அப்படின்னா கட்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்கணும். கட்சியை ஒருங்கிணைந்து எல்லாரும் வாங்க, நம்ம வந்து ஒருங்கிணைந்து நம்மளுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு களத்துல இறங்கி வேலை செஞ்சாரு அப்படின்னா வெற்றி சாத்தியம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எந்த வகையிலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. கடைசி வரைக்கும் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நீங்க தேர்தல் களத்தை சந்திச்சாலும் தோல்விதான். பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி தனித்தனியா நின்று தேர்தல் களத்தை சந்தித்தாலும் மிகப்பெரிய அளவுல தோல்விதான். ஏன்னா ரெண்டு பேரும் தனித்தனியா நின்றுதான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி சந்திச்சாங்க. ஓட்டு பெர்சன்டேஜை வச்சுட்டு பெருமை பீத்திக்கிறது முக்கியம் கிடையாது, வெற்றி தான் இங்க வந்து நம்ம ரொம்ப முக்கியம். அப்ப எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குறதுக்காக போடப்பட்ட அந்த தீர்மானமும் ஒரு கேலி குத்தாதான் இருக்குது. அதற்கடுத்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க.
சிறுபான்மையினருக்கு அரணாக அதிமுக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து எந்த சிறுபான்மை மக்களும் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க. உன்னுடைய பேச்சும் சரி, உன்னுடைய நடவடிக்கையும் சரி, எல்லாமே வந்து பச்சோந்தித்தனமா இருக்குப்பா, உங்களெல்லாம் நம்ப நாங்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இது இஸ்லாமியர் வாக்குகளும் கிறிஸ்தவர் வாக்குகளும் எல்லாமே கொண்டு போய் நீங்க திமுகவுக்கே ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லாம சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால. ஏற்கனவே டி ஜெயக்குமார் வேற செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு, பிஜேபினால தாங்க நாங்க தோத்தோம், அதெல்லாம் வேஸ்ட் லக்கேஜ், அவங்கெல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சு திரிறான், இப்ப சிறுபான்மை மக்கள் 40,000 பேர் வந்து எங்க தொகுதியில இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்களுக்கு முழுமையா ஓட்டு போடலை, இப்ப நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்காம நான் தேர்தல் காலத்தை சந்திச்சிருந்தா கண்டிப்பா நான் வெற்றி பெற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து புலம்புனாரு. KP Munusamy பேசாத பேச்சா, CV Shanmugam பேசாத பேச்சா அப்படிலாம் இருந்து திடீர்னு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு செயற்குழு கூட்டத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டா சிறுபான்மை மக்கள்லாம் நம்பி ஓட்டு போட்டுருவாங்களா? இதே எடப்பாடி பழனிசாமி தான் SDPI கட்சியினுடைய மாநாட்டுல வந்து பேசுறாரு, பிஜேபினால தான் நாங்கள் தோத்தோம், சிறுபான்மை மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு போடலை, இனிமேல் வந்து சிறுபான்மை மக்களுடைய ஒரு அரணாக நான் வந்து செயல்படுவேன், நான் ஒரு பாதுகாவலாக இருப்பேன்னு சொல்லிட்டு வீரவசனம்லாம் பேசினாரு. இப்ப என்னாச்சு, பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுட்டாரா? பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு நாங்க வந்து சிறுபான்மை மக்களுடைய அரணாக செயல்படுவோம்னு சொன்னா யாரு வந்து நம்புவா? சிறுபான்மை மக்கள் நம்புவாங்களா எடப்பாடி பழனிசாமிய? மாறி மாறி பேசுறாருல, நிலையான ஒரு பேச்சை பேசியிருந்தா எல்லாருமே நம்புவாங்க. இவருடைய பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா மாறி மாறி பச்சோந்தித்தனமா இருக்குது. இந்த 3 தீர்மானமே எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த தீர்மானத்துக்கும் சம்பந்தம் இல்லாம தான் இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால ஒரு தேர்தல் வியூகத்தை வகுத்துட்டாரு, அதுக்காக ஒரு பாராட்டு தீர்மானம். 2026 வந்து பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க சூளுரைப்போங்கிறது தீர்மானம். மூணாவதா என்ன அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய அரணாக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு தீர்மானம். இந்த 3 தீர்மானத்தையும் மக்கள் ஏத்துக்குருவாங்களா? இந்த 3 தீர்மானமும் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பாராட்டுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த தீர்மானத்தை யாரை ஏத்துக்குருவா? இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பின்னாலே நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து மாறி மாறி பேசக்கூடிய நிலையான ஒரு தன்மை இல்லாத ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விசுவாசத்தன்மை இல்லாத ஒரு தலைமைக்கு இப்படி ஒரு பாராட்டி ஒரு தீர்மானங்கள் போடுறாங்க அப்படின்னா அந்த செயற்குழு கூட்டம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஓபிஎஸ் இல்லாம அரசியலை கொண்டு போக முடியுமா? ஓபிஎஸ் இல்லாம நீங்க வந்து அதிமுக அரசியலை களத்துக்குள்ள கொண்டு போக முடியுமா? இல்ல ஓபிஎஸ் இல்லாம வாக்குகள் கேட்டு வெற்றி பெற முடியுமா? ஓபிஎஸ் இல்லாம அதிமுகவுல எதுவுமே நடக்காது. இப்ப நீங்க பாராளுமன்ற தேர்தலையும் போய் தான் பார்த்தீங்க, சட்டசபை இடைத்தேர்தலையும் நீங்க போய் தான் பார்த்தீங்க. மக்கள் என்ன சொன்னாங்க? மக்கள் வந்து சரியான சாட்டை கொடுத்து அனுப்புனாங்க. நீ சரியான தலைமை இல்லை தம்பி, நீங்க போயிருங்க, தலைமைன்னு ஒருத்தர் இருக்கிறார், அம்மா வழிகாட்டினவர், அவர் தலைமையேற்று நீங்க அரசியல் களத்துல வாங்க, நீங்க கண்டிப்பா நாங்க ஓட்டு போடுறோம், உங்களை நாங்க வெற்றி அடை செய்யறோம் அப்படின்ட்டு. இதை எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம், இந்த கட்சி வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இப்பவும் எடப்பாடி பழனிசாமி யார் சொல் பேச்சை கேட்கிறாரு அப்படின்னா, இப்ப தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை தான் கேட்கிறாரு. நீங்க வந்து பிஜேபியோட கூட்டணி வைங்க, நீங்க பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் நாங்க இரண்டாவது முறையா வந்து திமுக ஆட்சி அமைக்க முடியும். அப்படி நீங்க வந்து கூட்டணி வைக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் போட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கலாம். அந்த மிரட்டலுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, பிஜேபியோட ஒட்டுமில்ல உறவுமில்லைன்னு சொல்லி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பேசினவர். இப்ப திமுக சொல் பேச்சை கேட்டு அப்படி இருந்தவர் இன்னைக்கு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை சந்திக்கிறாரு. திமுகவுக்கு வந்து லாபமா தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.